நாம் பார்க்க போகிறது petti soru. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் தலைமுறை எல்லாருக்குமே வந்து பக்கெட் பிரியாணி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் petti soru அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இன்றைக்கும் கூட திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற தென் மாவட்டங்களில் போய் பார்த்தீங்கன்னா அந்த petti soru அப்படிங்கிற கலாச்சாரம் இன்னைக்கு இருக்குங்க. விருந்தோம்பல் தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு பண்பாடு, ஒரு பெரிய ஒரு தனித்துவமான பண்பு அப்படின்னா விருந்தோம்பல். அதாவது தங்களுடைய இல்ல விழாக்களுக்கு வந்திருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்குமே வந்து வயிறார உணவு படைப்பது அப்படிங்கிறது ஒரு விருந்தோம்பல்ல உச்சமான ஒரு பண்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி திருமண வீடுகளாக இருக்கட்டும், அல்லது வந்து சடங்குகள் போன்ற விழாக்களாக இருக்கட்டும், அல்லது கிரகப்பிரவேசம், இப்படி எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்ற விருந்தினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து சுவையான ஒரு உணவை நம்ம ஊர்களில் பரிமாறுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த விருந்தோட அந்த விழா முடியறது இல்லைங்க. அதன் பிறகுதான் ஒரு பெரிய விருந்தே தொடங்கும். என்னன்னா அந்த விருந்துக்கு வர இயலாதவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த வீடுகளில் முடங்கி இருக்கக்கூடிய முதியவர்கள், அது மட்டும் இல்லாமல் இளம் பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், இந்த மூன்று பேருமே வந்து அடிக்கடி அவங்க வீட்டை விட்டு வெளியில் வரமாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் உணவளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த petti soru. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பு, கேழ்விறகு, சோளம் இதில் தான் அவங்க வந்து சாப்பாடே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் மட்டும்தான் அவங்க அரிசி உணவையே சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழலில் பெண்கள் சிலரால் வீட்டை விட்டு வெளியில் வராத முடியாத ஒரு சூழல்கள் ஏற்படுறது உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கும் அந்த அறுசுவை உணவை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த petti soru. அது ஊர் பொது விழாக்களாக இருந்தாலும் சரி, பெட்டி சோறுன்னு ஒன்று நம்ம பனை ஓலையில் அதை வந்து செய்வாங்க. மறுசுழற்சிக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். தமிழர்கள் அவங்க பாரம்பரியத்தை பயன்படுத்திய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாழை இலையாக இருக்கட்டும், தையல் இலையாக இருக்கட்டும், அல்லது பனை ஓலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறுசுழற்சிக்கு உரிய பொருட்களாக தான் இருக்கும். அதில் பனை ஓலை, அதன் மூலமாக பனை மரங்கள் காப்பாற்றப்பட்டது. அப்போது அந்த பனை ஓலையில் அவங்க பெட்டி மாதிரி செஞ்சு அதில் இந்த சூடான இந்த சாதத்தை எல்லாம் அதில் போட்டு அதில் குழம்பெல்லாம் ஊற்றி காய்கறிகளெல்லாம் அதில் வச்சு அதை மறுபடியும் மூடி அதை ஒவ்வொரு சிறுவர்களும் வீடுகளுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி படைக்கப்பட்டது தான் இந்த petti soru அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெட்டி சோறுக்காகவே வந்து நிறைய குழந்தைகள் வருவாங்க. வீடுகள்லேருந்து நிறைய குழந்தைகள் வர்ற காலங்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம உணவுங்கிற பேரில் எவ்வளவு வீணடிக்கிறோம். ஒவ்வொரு கல்யாண விழாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா திருமண விழாக்கள் முடிஞ்சதுக்கு பிறகு எவ்வளவோ சாதங்கள் வீணாகுது. ஆனால் அன்னைக்கு சாதம் வீணாகாதுங்க.
வீணானா கூட அதை இந்த மாதிரி பேக் பண்ணி அவங்க கொடுத்து விடுவாங்க எல்லார் வீட்டுக்குமே. அன்னைக்கு பெட்டி சோறுக்கும் சேர்த்து தான் பட்ஜெட் போடுவாங்க. காய்கறிகளும் மளிகை ஜாமானும் இந்த பெட்டி சோறுக்கும் சேர்த்து தான் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வீட்டுக்கு 10 பேர் அப்படின்னு வச்சுருந்தாங்கன்னா 5 பேர் வந்தால் கூட மீதி 5 பேர் வரலைனாலும் அவங்களுக்கு சாப்பாடு போய் சேர்ந்துடும். அப்படித்தான் அன்னைக்கு வந்து வீடுகளில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள், இளம் பெண்கள் அவர்களுக்கும் சேர்த்து சமைக்கப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிறது அன்னைக்கு ஆதியில் இருந்தது. அது எப்பேற்பட்ட ஒரு பண்பாட்டினுடைய உச்சம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அது நம்ம கி. ராஜநாராயணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்னு ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த நாவலில் ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருப்பார். அதை வர்ணிக்கிற விதத்தை படித்து பார்த்தா எல்லாருக்குமே வந்து நாக்கில் எச்சி ஊறும். மறுபடியும் அப்படி ஒரு காலம் அமையாதா அப்படின்னு நம்மெல்லாம் ஆசைப்படுவோம். அந்த அளவுக்கு இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய இந்த பக்கெட் பிரியாணியை விட அன்னைக்கு வந்து ரொம்ப சுவையானது அது. ஏன்னா வாழை இலையில போட்டு சாப்பிடும் பொழுது அந்த சூட்டோடு சேர்ந்து அந்த இலையில வரக்கூடிய அந்த ஒரு நறுமணமே தனி இல்லையா? அதை விட சிறப்பாக சில பேருக்கு வாழை இலையில சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த ருசியும் அந்த மனமும் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பனை ஓலையில் சாதத்தை போட்டு அந்த சூட்டோடு அந்த பனை ஓலை கலந்து அந்த குழம்பெல்லாம் கலந்து அதில் பிசைஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த பனை ஓலை பெட்டியினுடைய சாப்பாட்டினுடைய சுவை வந்து தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் சுவையானது, தரமானது, மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டினுடைய அடையாளமாக நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்த ஒன்று தான் வந்து பெட்டி சோறுன்னு சொல்லக்கூடிய பனை ஓலை பெட்டி சோறு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.